ஈரானால் இனி எழும்ப முடியாது என்று. ஆனால் அன்று இரவே தாக்குதலை நடைபெற்றிருந்தது. அப்ப இதில் இரண்டை பார்க்கலாம். இப்ப இஸ்ரேலிய தரப்பு ஒன்றை கூறியிருந்தது, ஈரானுக்கு வான்பரப்புக்குள் தாங்கள் சுயாதீனமாக சுற்றி வருவதாகவும் ஈரானை முறியடித்து விட்டதாகவும் வான் மேலாதிக்கத்தை தாங்கள் பெற்று விட்டதாகவும் என்றெல்லாம் கூறினார்கள். ஈரான் விமான எதிர்ப்பு ஏவுகணைகள் எதையும் சாதிக்கவில்லை என்றெல்லாம் கூறினார்கள். ஆனால் அதே நிலைமைதான் இஸ்ரேலிலும். இஸ்ரேலுக்கு மேல் விழுந்து வெடிக்கின்றது ஏவுகணைகள். சரி, இப்ப இஸ்ரேலின் அமெரிக்காவின் பாதுகாப்பு தலைமையகம் பென்டகன், இஸ்ரேலின் பாதுகாப்பு தலைமையகம் கிரியான்னு கூறுவது. அதன் மீது விழுந்திருக்கின்றது ஏவுகணை. அதை நான் கூறவில்லை, ஃபோக்ஸ் செய்தி நிறுவனத்தில் கூட நீங்கள் பார்க்கலாம், உங்களை அதை காட்டுறாங்க. இவ்வளவு இந்த 7 வருஷமா ஒரு செய்தியாளர் சொல்கிறார், 7 வருஷமா நான் இங்கே செய்தி கொடுத்து கொண்டிருக்கிறேன், நான் இப்படி ஒரு சம்பவத்தை பார்க்கவில்லை. ஏராளம். ஆனால் உடனடியாகவே இஸ்ரேல் தடையை கொண்டு வந்து விட்டது. சோசியல் மீடியாவாக இருக்கலாம், வெவ்வேறு தளங்களில் இந்த படங்களை பகிரக்கூடாது, மற்றது வீடியோக்களை வெளியிடக்கூடாது என்றெல்லாம். ஆனால் டெல் அவிவில் அது சரி வராது என்றால் மக்கள் நெருக்கமான பகுதி. அப்ப அதில் இருக்கிற மக்கள் உடனடியாகவே சேவை பண்ணுவார்கள். அப்ப டெல் அவில இது வெளிவந்தது ஏனென்று சொன்னால் மக்களால் கொண்டு வரப்பட்டது. அப்ப ஒதுக்குப்புறமான இடங்களில் இடம்பெற்ற தாக்குதல்கள் தொடர்பாக எந்த தகவல்களும் வெளிவராது. இப்ப நவாட்டின் வான்படை தளமாக இருக்கலாம், ரஷோன் தளமாக இருக்கலாம், ஹைஃபாவாக இருக்கலாம், வடக்கு இஸ்ரேல், தெற்கு இஸ்ரேல், இஸ்ரேல் முழுவதுமே ஒரு போர்க்கோலமாகத்தான் இருந்தது. கிட்டத்தட்ட 40 லட்சம் மக்கள், 4 மில்லியன் மக்கள் இடம்பெயர்ந்து ஓடியதாக கூட கூறியிருந்தார்கள். அப்ப இதில் இரண்டு விடயங்கள் இருக்கிறது. இஸ்ரேல் அடிக்கும் போது ஈரானில் பெருமளவான இழப்புகள் இருக்கின்றன. ஈரான் அடிக்கும் போது இஸ்ரேலில் பெருமளவான இழப்புகள் ஏற்படுவதில்லை. ஏனென்றால் ஆனால் அவங்க இவர்களை பொறுத்தவரையில் எப்போதும் அதுக்கு ஆயத்தமாக இருக்கிறாங்க. பதுங்கு குழிகள் இருக்கின்றன, பம் ஷெல்டர்ஸ் இருக்கின்றது. அடுத்ததாக படைத்த அதிகாரிகள் எப்போதும் பதுங்கு குழிகளில் தான் இருப்பார்கள். இப்போ பாதுகாப்பு தலைமையகம் மீது ஏவுகணை விழுந்தாலும் அவர்கள் இறப்பது குறைவே என்று சொன்னால் அவர்கள் அண்டர் கிரவுண்ட். இஸ்ரேலின் பிரதமரே நாட்டை விட்டு ஓடிவிட்டார். தாக்குதலை நடத்திவிட்டு அவர் நாட்டை விட்டு ஓடிவிட்டார். இஸ்ரேலின் வான்படை, மேற்கொரியம் வான்படையை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் விமானம் வெறிச்சோடி போய் கிடக்கு, ஒரு பிளேனும் இல்லை. எங்கேண்டா சைப்ரஸிலும் கொண்டு போய் வச்சுருக்காங்க, கிரீஸிலும் கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க, அமெரிக்காவிலும் கொண்டு போயாச்சு. பிளேன் எல்லாத்தையும் கொண்டு போய் ஒழிச்சாச்சு.